சுவையான மாங்காய் போட்டு மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மினிட்ஸ் ஆஃபரில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மீன் வாஷ் பண்ணிக்கலாம். கிண்ணத்தில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, லேடி ஃபிஷ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கரைச்சி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி. இப்போ நெக்ஸ்ட் தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், வடகம் ஒரு ஸ்பூன்,
வடகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க.
ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும். நல்லா பத்து நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. நல்லா கோல்டன் கலராக மாறும். இப்போ வெங்காயம் வதக்கியாச்சு, இந்த மாதிரி இருக்கும். கரைச்ச புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும் இந்த மாதிரி. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் தனியாக வரும் இந்த மாதிரி. இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் கட் பண்ண மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் இந்த மாதிரி சைடில் கட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா மசாலா ஊறும். இந்த மாங்காவோட ஃப்ளேவர் நல்லா குழம்புல இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நெக்ஸ்ட்டு மீனை ஆட் பண்ண போகிறோம். ஒன்று ஒன்று ஆட் பண்ணுங்கள் இந்த மாதிரி. மீன் குழம்புக்கு லேடி ஃபிஷ் ஃபிங்கர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி. நல்லா கொதிக்கட்டும். மீன் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது, மீன் வெந்தாச்சு. ஒரு சுவையான மாங்காய் போட்ட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.